கொழும்பை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Enfield ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த தயாளம் திருஞானச்சந்திரன் அவர்கள் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முருகேசு வைரவப்பிள்ளை மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நாகமுத்து கந்தையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற திருஞானச்சந்திரன் அவர்களின் பாசமிகு மனைவியும், நயனி தாரணி ஆகியோரது பாசமிகு தாயாரும், கிருஷ் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற ராஜயோகேஸ்வரன் திருஞானேஸ்வரி புனித ராணீஸ்வரி ஆரூர் ராஜேஸ்வரன் அருள் ஞானேஸ்வரன் சிவானந்தீஸ்வரன் பால பரிதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சந்திரவதி சண்முகராஜா காலம் சென்ற பாலச்சந்திரன் செல்வகுணச்சந்திரன் குமாரச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.